ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்களில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு கட்டாயமாக வந்து நடந்தே தீருங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். கூடவே ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள சிறப்பான ஒரு பலன்கள் காத்துட்ருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் பல கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு எட்டாவது இடத்துல அஷ்டமத்தில் அதுவும் மறைய போகிறாங்க. ஸோ அஷ்டமத்தில் மறையிறது எதிர்மறையாக இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் தான் கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, நீண்ட நாட்களாக உங்களுக்கு வர வேண்டிய தொகை, இப்படி என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே நடக்க போகுதுங்க. எதிர்பாராத வகையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கலாம், ஊதியம் அதிகமாக கிடைக்கலாம். அதே அந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பயிற்சியாகிறார் இல்லையா? அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இன்னும் அனுகூலமான பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க இருக்கு. நிறைய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. கரெக்டான ஒரு இடத்துல வந்து சுக்கிரனுடைய சஞ்சாரமானது நிகழப்போகுது. ஸோ வசதி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்க போகுது. சுகபோகமான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தாங்க கிடைக்க போகுது. இந்த ஒரு நிலையில ஒரு சில காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த மாதிரியே வந்து நடக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக வந்து முடிவடைய போகுதுங்க. அதனால் நீங்கள் பயப்படவே வந்து தேவையில்லை. குறிப்பாக அரசாங்க காரியங்கள் எதுவும் இழுபறியாக இருக்குது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமாகும். தாய்வழி உறவுகளாலையும் உங்களுக்கு நன்மைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஏற்பட போகுது. ஸோ உங்களுக்கு தொலை தூரத்திலிருந்து ஏதாவது ஒரு தகவல் வருது அப்படின்னா அது நீங்கள் எதிர்பார்த்த தகவலாக இருக்கும். எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சுப செய்திகளை இந்த டைமில் நீங்கள் வந்து கேட்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்கள் வந்து கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். அதுக்காக நீங்கள் பெரிய அளவில் எந்த விதமான பிரச்சனைகளும் பண்ணிக்காதீங்க.
ஏன்னா ஒரு குடும்பம் அப்படிங்கும் பொழுது அதில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் உடனே வந்து ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ தான் குடும்பம் மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு யாராவது ஒருத்தராவது அந்த விஷயத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கனாவே போதும், அந்த இடத்துல பிரச்சனையே இருக்காது. பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னாவே அதுலேருந்து எப்படியாவது உங்களை நீங்கள் விலக்கிக்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமானது கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்கள் நிறைய சுப நிகழ்ச்சிகள் வந்து பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள விருச்சிகராசி நேயர்களே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு, மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு இந்த வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது அப்படின்றவங்க, அதுக்கான வாங்குறதுக்கு முயற்சிகள் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சாதகமாக முடியும். ஸோ சும்மா இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்காதுங்க. ரொம்ப நாளாக வந்து நான் வீடு வாங்கணும், எப்படியாவது வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்க போகுது. அதனால் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருங்க, கைவிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மனை அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சிறிது கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவாகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே ஆரோக்கியத்தில் வந்து கவனத்தை வந்து இழந்துடுறாங்க. ஸோ நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல உணவு முறைகள், நல்ல பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வேணும். மேலும் பார்த்திங்கன்னா தேவையான ஓய்வெடுக்கிறது ரொம்பவே அவசியமானது. பலரும் இந்த விஷயத்தில் தவறுகள் பண்ணுறதுனால தான் உடல்நிலையில் பாதிப்புகளை வந்து பார்த்துட்ருக்காங்க. கட்டாயமாக இந்த ஒரு வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் யாராக இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் என்ன மாதிரியான அக்கறைகளை எடுக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்காக செய்துக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணவே முடியும். அந்த மாதிரி விருச்சிகராசி நேயர்கள் எல்லாருமே உங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சில விருச்சிகராசி நேயர்கள்லாம் அந்த டைம் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் வெளியில் ஆன்மீகத்துக்கான பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சொல்லப்போனால் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு போவீங்க, வெளியூரில் வெளி மாநிலத்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஆன்மீகத்தில் இப்போ உங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். இது மாதிரி வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களை நீங்கள் போய் விசிட் பண்ணிட்டு வருவீங்க. அதுக்கான தரிசன வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்போதுமே எல்லாராலையும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா போயிட முடியாது. அதற்கான சரியான காலம் நேரம் கூடி வரணும், அப்போ தான் போக முடியும். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போ வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்தை போய் தரிசனம் செய்யணும், அங்கே போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால் போயிட்டு வர முடியும்.
மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அதற்கான விசாலாம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாடு போகிறதுக்கான அம்சம் இந்த டைமில் இருக்குது. ஸோ மேலும் பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் வந்து வர வேண்டி இருக்குது. அந்த சங்கடங்களை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். அதனால் குழந்தைகள் விஷயத்தில் விருச்சிகராசி நேயர்கள் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே வந்து இருந்துக்கோங்க. ஒரு சில பணியாளர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இருக்கும். வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அலுவலகத்துக்கு போகக்கூடியவங்களாம் அங்கே வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுது. ஸோ உங்களுடைய செல்வாக்கு அங்கே அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அது வந்து உடனடியாக வந்து நிறைவேற்றம் அடையும். இது மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உடனடியாக நடக்கிறதுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய உதவியாளர்கள், அதாவது உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போட உங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து செயல்படுத்தவும் முடியும். கட்டாயமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலதிபர்களாக இருக்கீங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே இருக்குங்க. சொல்லப்போனால் நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் கூடவே பார்த்தீங்கன்னா திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். இது மாதிரியான விஷயங்களை ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய திறமை விருச்சிகராசினியர்கள்ட்ட கட்டாயமாக அந்த டைமில் இருக்கணும். ஏன்னா திடீர் செலவுகளும் இருக்குது அப்படின்றதுனால பணத்தை எப்போதுமே ஒரு பகுதியை சேமிக்க பழகுங்க. குறிப்பாக இந்த டைமில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தார்கிட்ட நல்ல ஒரு மதிப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களும் உங்களை நல்லாவே வந்து பார்த்துப்பாங்க. அவங்களுக்கும் கூட உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு டைமிங்காக இருக்குது. இல்லைங்க நான் சுயமாக தான் தொழில் செய்துட்டு இருக்கேன், என்னுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலும் நல்லா இருக்குங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சிகளை எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ டோட்டலாக இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு மேலும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதுக்கு கட்டாயமாக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரமும் இருக்குது. அந்த பரிகாரத்தை இந்த பதிவில் நாங்கள் கொடுக்குறோம். கட்டாயமாக அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயன்பெறுங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. உங்களுடைய ஆபத்துக்கள் எல்லாமே வந்து விலகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தேய்பிறை சதுர்த்தி வரக்கூடிய நாளாக பார்த்து அந்த நாளில் போய் விநாயகரை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. ரொம்பவே நல்லது. விநாயகரை வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் காளி அம்மனுக்கு நீங்கள் நெய் தீபம் வந்து ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இல்லை அதுவுமே என்னால் முடியல அப்படின்றவங்க சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபாடுகள் செய்யுங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மூன்று எளிமையான பரிகாரங்களில் உங்களுக்கு எது செய்யறதுக்கு சரியாக டைம் கிடைக்கிது, இல்லை எங்களால் இதை தான் வந்து ப்ராப்பராக பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை தொடர்ந்து செய்யுங்க.
எது செஞ்சாலுமே நம்பிக்கையோடு வந்து செய்கிறது தான் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். ஸோ தொடர்ந்து இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக வந்து செய்து நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை விருச்சிகராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.